Rajkumar Periyasamy இயக்கத்துல kamal தயாரிப்புல sivakarthikeyan, sai pallavi போன்றோர் நடித்திருந்த திரைப்படம் தான் amaran திரைப்படம். மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை பதிவு தான் இந்த படம். இதுல ஜி வி பிரகாஷின் இசையில் பாடல்களும் sai pallaviயின் நடிப்பும் sivakarthikeyan ஆக்ஷனும் வேற லெவலில் இருந்தது. அதனாலேயே பார்வையாளர்கள் படத்தை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினர். கடந்த வருடம் வெளிவந்த படங்களில் நூறு நாட்கள் ஓடி சாதனை படைத்த படமும் இதுதான். அதன் வெற்றி விழாவை பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு தற்பொழுது படக்குழு திட்டமிட்டுள்ளது. ஆனால் அனைவரும் நினைத்தது மாதிரி நேரு விளையாட்டு அரங்கில் இந்த விழா நடக்கவில்லை. அதன் மாறாக பிரபல கல்லூரியில் நடக்க இருக்கிறது. ஏஐ பற்றிய படிப்புக்காக வெளிநாடு சென்றுள்ள kamal இதற்காக வருவார் என்ற தகவலும் கசிந்துள்ளது. அப்போது மேடையில் sivakarthikeyan எதிர்பார்த்தபடி கட்டிப்பிடி வைத்தியமும் செய்வார். ஏனென்றால் sivakarthikeyan மேடையில் ஒருமுறை இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கு, kamal சார் ஊர்ல இருந்து வந்த உடனே கொடுக்கிற ஹைக் தான் எனக்கு பெரிய சந்தோஷம் என தெரிவித்திருக்கிறார். அதன்படி உண்மையான வெற்றியை பதிவு செய்த இந்த படக்குழுவினருக்கு சோசியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.